Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு டெய்லி என்னடா குருமா செய்கிறதுன்னு யோசனை பண்ணுறோம். இந்த மாதிரி பட்டாணி வச்சு ஒரு மசாலா செம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல பாருங்கள், குக்கரில் நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு எடுத்து அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கல்பாசி வச்சுருக்கேன். அதை சேர்த்து பொரிய விட்டுறலாம். இதில் நான் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இதில் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 5-6 தலை புதினா சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கலாம், பச்சை வாசனை போகணும். இப்போ அந்த வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜார் வச்சுருக்கேன். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா இது சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது மசாலா பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா நமக்கு திக்காயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுட்டு இறக்கிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம chapati, poori, பரோட்டாக்கெல்லாம் இது பட்டாணி கிரேவி ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.